Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் 3 கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
துளாராசி சந்திரன் ராசியாக இருந்தாலும் சரி லகினமாக இருந்தாலும் சரி, இந்த துளாராசிக்காரனுக்கு காதல் வெற்றி கொள்ள வேண்டும், அந்த காதலை நான் நிலைநாட்ட வேண்டும்.
அதனால் வந்து போனால் பொத்தி பொத்தி, அதாவது வந்து போனால் ஒரு கோழி வந்து அடக்காக்கிற மாரி வந்து போனால் காதலை அவங்க அடக்காப்பாங்க. அப்போ எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா காதலை வந்து சொல்லக்கூடிய, நான் ஒரு பெண்ணை நேசித்தேன், அந்த பெண்ணை நான் எந்த வகையிலையும் நான் வந்து கைவிடக்கூடாது, அந்த பெண்ணிட்ட நான் வந்து கண்ணியமும் கட்டுப்பாடோடு நடக்க வேண்டும் அப்படின்னு ஆண் நினைக்கிறதும், பெண் ஆணை வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி அடக்காத்தக்கூடிய மாரி ஆணைகிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்படி நான் பேசணும், இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறதும், இது ரெண்டுமே வந்து போனால் இந்த துலா ராசிக்காரங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த அமைப்பு உள்ள ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடத்தக்கூடிய நடவடிக்கைகள், இது எல்லாமே எப்படி தெரியுமா இருக்கும்? சந்தேகம் என்ற ஒரு சொல்லு அங்கே முற்றுப்புள்ளியாக வந்து நிற்கும். ஏன் அந்த சந்தேகம் வருது? ஏன் அது முற்றுப்புள்ளி ஆகுது? ஏன் நம்ம பிரிகிறோம்? பிரியக்கூடிய காரணத்துவம் என்ன? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேச்சு தான். ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் செவ்வாயோடைய ஆதிக்கத்துவம் இருக்கிறதுனால அவங்க பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமாகவும் ஆணவம், அதுக்கப்புறம் வந்துப்பா எனக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அந்த இடத்துல கேள்விக்குறியாக அமைஞ்சிடும். சரி, இந்த துலா லக்னம் அல்லது துலா ராசி நபர்கள் காதலை ஜெயிக்கவே மாட்டாங்களா? காதல் கைக்கூடி வராதா? இந்த காதலிச்சு பண்ணாலும் அந்த காதல் நிலையாக நிற்கணும் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புகள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்குன்னா இருக்க தான் செய்யும். சரிங்களா? பொதுவாகவே இந்த துலா ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஈர்ப்பு சக்தி காந்தம் எங்கே இருக்குது அப்படின்னா ஐந்தாம் பாவம். துலா லக்னத்துக்கு, துலா ராசிக்கும் துலா லக்னத்துக்கும் ஐந்தாம் ஸ்தானம் வெறுப்பட வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் குடும்பஸ்தானம், மெயின் குடும்பஸ்தானம், ஐந்தாம் ஸ்தானம் லாபஸ்தானம். இந்த மூணு ஸ்தானமும் உங்களுக்கு வலுப்பெற்றிருந்தால் நீங்கள் ஒரு பெண்ணை விரும்பினாலும் சரி, இல்லை ஒரு பெண் உங்களை விரும்பினாலும் சரி, அந்த உறவு நீடித்து நிற்கும்னா நிற்க தான் செய்யும். உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கும்னா கிடைக்க தான் செய்யும். ஆனால் நான் சொன்ன இடத்துல சொன்ன பாவத்தில் அந்த அதிபதிகள் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 11ஆம் பாவம் அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் வலு குறைவாக இருந்தாலும், சுப பார்வை இல்லாமல் அசுப பார்வையாக இருந்தாலும், அசுப சேர்க்கையாக இருந்தாலும் உங்களுக்கு காதல் தோல்வி அடையும்னா அடைய தான் செய்யும். அதனால தான் ஆரம்பத்தை சொன்னேன், உங்களுடைய காதல் எப்படிப்பட்டதாக இருக்கணும். ஒரு கோழி அடக்க வந்து பணம் முட்டை வச்சிச்சு, அந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடக்காக்கக்கூடிய நேரங்கள் வந்துருச்சு. கோழி போய் அந்த அடையில படுத்துருச்சு. அது இடையில எந்திரிச்சு வந்து திரும்பி அடையில போய் சேராமல் இருந்தால் அந்த கோழி முட்டை என்ன ஆகும்? வெப்பம் தன்மை அதிகம் இல்லாமல் அது வந்து வலு குறைவாயிரும். அந்த மீறி உங்களுடைய பேச்சு, உங்களோட குணம், உங்களுடைய சின்ன சின்ன எதிர்பார்ப்பு எல்லாமே நீங்கள் கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிட்டால் உங்கள் காதல் வெற்றி அடையினா வெற்றி அடையும். அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடம் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். ஆச்சுங்களா? இருந்தால் நீங்கள் காதல் வெற்றி அடையலாம். சரி சார், எனக்கு 5ஆம் பாவமும் கெட்டுருச்சு, 2ஆம் பாவம் கெட்டுருச்சு, ஆச்சுங்களா, 11ஆம் பாவம் கெட்டுருச்சு, இப்போ என் காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா தோல்வியில் தான் முடியும். புரியுதுங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மறைவாகி போயிட்டார். 2ஆம் பாவம் செவ்வாயுடைய ஆதிக்கம், 11ஆம் பாவம் சூரியனுடைய ஆதிக்கம், 5ஆம் பாவம் எது? குரு. அந்த குரு உங்களுக்கு வலுவாக இருக்கிறாரா? நிச்சயம் உங்கள் காதல் வெற்றி அடையலாம். சரி, இப்போ இதெல்லாம் வலு குறைஞ்சிருச்சு, வலுவாக இல்லை, எனக்கு வந்து பணம் காதல் எனக்கு தோத்துருச்சு, நான் ஜெயிப்பனா மாட்டேனா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துருச்சு. இவ போனால் என்ன, இவன் போனால் என்ன, நான் வந்து மறு வாழ்க்கை மன துணை நான் ஏற்றிக்கக்கூடிய பக்கம் இருக்கா இருக்கணுமா? வாங்க இருக்க வைக்கிறேன். அதாவது இப்படி தோல்வி பெற்றக்கூடிய பெண் ஆண் இருவார் வந்து பார்த்திங்கன்னா வணங்கக்கூடிய தெய்வம் எது? துலா லக்னம் காதலி வெற்றி பெறத்துக்கும் உள்ள தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன் படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபடப்பட நிச்சயம் உங்களுக்கு காதலில் வெற்றி கொள்ள முடியும். அதை மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் ஒரு ஆயுதங்கள் வேணும். ஆணை நினச்சி பெண் பூஜைகளை இறங்கினாலும் சரி, இல்லை பெண் ஆணை நினச்சி பூஜையில் இறங்கினாலும் சரி, இல்லை காதல் பண்ணி இருவார வீட்டிலையும் எங்கள் சமூகத்தோட திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் புரிதல் என்பது குறைவாக இருக்குது. காதலிக்க முன்னாடி இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கையில் ஒரு ஆயுதம் வேணும். என்ன ஆயுதம்? வெள்ளி காசில் முருகப்பெருமாள் வள்ளி தேவா சமேதரோட இருக்கக்கூடிய வெள்ளி காசு 48 நாட்கள் மண்டல பூஜை அவங்க வீட்டில் செஞ்சிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் காதல் வெற்றி அடையும்னு அடையும். செய்து பாருங்கள், வெற்றி கொள்ளுங்க. திருமணம், காதல் திருமணமான தம்பதிகள் ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கூடிய சூழ்நிலை இல்லாத தம்பதிகள் புரிதல் ஏற்படும். நான் சொன்ன பாவம் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 11ஆம் பாவம் ஜாதகத்தில் சரியில்லாத நிலையில் அல்லது சுப காரத்துவம் பெறாமல் அசுப காரத்துவம் பெற்ற ஜாதகர் இருந்து அவங்க காதலில் விட்டு விலகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த பரிகாரம் மூலமாக ஒரு தீர்வை காணலாம். செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியும் வசந்தமும் கூடி வரும் வரும் வரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.